ராசி சக்கரத்தில் ஏழாவது இடத்தை குறிக்கக்கூடியது தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும், எந்த விஷயமெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது மனைவி அழகை குறிக்கக்கூடிய ஒரு இடம், யோக பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறது ஏழாம் இடம். அதற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் கலஸ்தரக்காரகனான சுக்கிரன். இந்த துளாராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ராசியில் மூன்று கிரகம் ஆட்சியும் உச்சமும் நட்பும் சேர்ந்து அமையும் போது இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு பதினொன்று நான்கு ஐந்து ஏழு பத்து ஒன்பது போன்ற இடங்களில் சுப பார்வை பட்டுச்சு அப்படின்னா நல்ல ஒரு அழகான மனைவி, நல்ல ஒரு குடும்பம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் ஸ்தானமான லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடத்தோட அதிபதி கிரகம் உங்களுக்கு நல்லா அமைந்தது அப்படின்னா உங்களுடைய தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏழு மற்றும் பதினொன்றாம் வீடு ஜாதகத்தில் அமையும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லும்போது ஐந்து எட்டுக்கு அதிபதி இருந்தார், நல்ல உச்சம் பெற்று இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மனைவி மூலிமா ஏதாவது ஒரு பார்ட்னர் மூலிமா ஏதாவது ஒரு வசதி வாய்ப்புகள், அவங்க மூலிமா ஏதாவது சொத்து, அவங்க மூலிமா பூர்வீக சொத்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். சரி, இந்த துளாராசி என்பர்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா புத்தியில் ஒரு தெளிவு இருக்கும். ஏன்னா உங்களுடைய செயல்திறன் எல்லாமே டக்கு டக்குன்னு நிறைவேறும். நல்ல ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசியில் வக்கரக நிவர்த்தி பெற்ற புதன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். புத்திக்குள்ள நல்ல ஒரு தெளிவை கொடுப்பார். ஒரு புத்துணர்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. ஒரு புதிய நம்பிக்கை உங்களுக்கே பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிர்கால தேவைக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விபரீத ராஜயோகத்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். திடீர் திடீர்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, ஆனால் அந்த பணம் வராது அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. அந்த பணம்லாம் திடீர்னு கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாக ரொம்ப மனக்குழப்பத்தோடு ஒரு போராட்ட நிலையோடு என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் தென்னு தென் தென்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். ஒரு நிம்மதியான லைஃப் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயும் போதுமான வருமானம் நம்மளால் ஈட்ட முடியல, ஒரு சுயமாக ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் எண்ணம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு வரும். ஒரு சிலர் ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் உங்களுடைய உறவுகளுக்குள்ளேயே ஏதாவது ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களால் ஒரு சில இடத்துல ஒரு சில கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். பிள்ளைங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோடு கூட அவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக உழைப்பு அதிகமாக இருக்கும், போதுமான வருமானம் மட்டும் இல்லாமல் இருந்திருக்கும். அதோட கூட உங்களுடைய ஊதிய உயர்வு கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கணவன் ம மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு கோப்பாமல் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகி ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுறதன் மூலிமா அந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எட்டாம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறதுனால சம்பந்தம் இல்லாத இரு கிரகங்களுடைய சேர்க்கை அங்கே இருக்கும்போது தேவையில்லாத சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். நீங்கள் யாருக்கும் வந்து வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதற்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் வா வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் ஜாமீன் போடாதீங்க. நிதி சம்பந்தமான விஷயத்தில் யாருக்கும் வந்து கையெழுத்து போடாதீங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்குது. இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி வருமானத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தந்தையார் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த துளாராசி என்பவர்களுடைய தந்தையாருக்கு ஏதாவது ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற துளாராசி என்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல நாளாக கருத்து வேறுபாடோடு இருந்த உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப பக்திமயமாக ரொம்ப அமைதியான ஒரு நபராக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உறவுகள், நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய புது புது முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நல்ல ஒரு யோக பலனை தரக்கூடிய அற்புதமான கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால ஒரு சிலர்லாம் இந்த காலகட்டத்தில் தனியாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். தொடங்குனீங்கன்னா கூட ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழிலில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பாக்கியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால பழைய பாக்கியெலாம் இருந்ததுன்னா கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நாளாக சுபகாரியம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய மகான்களோட ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்வீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சில மகான்கள்லாம் வருவாங்க. அவங்களுடைய ஆசை கிடைக்கிறதுனால மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வேலைக்காக காத்துட்ருக்கிற சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வேலைக்கு போகிறேன், எனக்கு பணி நிரந்தரம் கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். தலைமை பொறுப்பு, த சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாராட்டுக்குரியதாக தான் இருக்கும். அதோடு கூட நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க யாருக்காவது ஏதாவது ஹெல்ப்பு அப்படின்னா முதல்ல போய் சேவை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த சேவைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். புதிதாக ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாம், எக்ஸ்ட்ரா இந்த வேலையெல்லாம் செஞ்சால் இன்னும் நல்ல லாபம் பெறலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதெல்லாம் செஞ்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு ஆதாயம் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வெளியூர் வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நல்ல ஒரு வரன் அமையும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கும்.
தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இதுனா வரைக்கும் கொஞ்சம் கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அந்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டு நிறைவேற்ற முடியாமல் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. அரசாங்கம் மூலிமா நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் சித்தர் வழிபாடுகளை செய்யுங்க. அதோடு கூட பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you.